நாம் தமிழர் கட்சியுடைய கரும்பு விவசாயி சின்னம் வந்து பறி போயிடுச்சா?
பறி போயிடுச்சுன்னு நான் சொல்ல முடியாது. எங்களுக்கு ஒதுக்கீடு இதுவரை செய்யப்படவில்லை. உச்சநீதிமன்றம் கண்டிப்பா அதை எங்களுக்கு ஒதுக்கி தான் ஆகும்.
இப்ப வெள்ளிக்கிழமை வந்து கட்சியுடைய சின்னம் இதுதான் அப்படின்றத எதிர்பார்க்கலாம்.
வெள்ளிக்கிழமை பெரும்பாலும் முடிவுகள் தெரிந்துவிடும்.
எந்த அளவிற்கு கரும்பு விவசாயி சின்னம் வந்து நமக்கு கிடைக்கும்னு நீங்க நம்புறீங்க சார்?
100% நம்புறேன். நியாயத்தின்படியும் தர்மத்தின்படியும் எங்களுக்கு தான் அளிக்கப்பட வேண்டும். தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய கட்சி எங்களுடைய வளர்ச்சியை தடுக்க வேண்டும். 7% வாக்குகளை நாங்கள் பெற்றோம். இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே 12 முதல் 15% வரை நாங்கள் பெறுவதற்கான பெருவாரியான வாய்ப்புகள் உண்டு. கட்சியினுடைய வளர்ச்சியை தடுக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கம் தான் காரணம்.
கரும்பு விவசாயி சின்னம் ஒதுக்கப்படாமல் இருந்தால் இது நாம் தமிழர் கட்சிக்கு எந்த அளவிற்கு பின்னடைவை ஏற்படும் சார்?
எது கண்டிப்பா எந்த பின்னாடியும் கிடையாது. எங்களுடைய வளர்ச்சியை அதெல்லாம் தடுக்கவே முடியாது.
இல்ல சார், அப்படின்னா எல்லாருமே சார் நிறைய பேருக்கு வந்து
சின்னம் என்பது ஒரு பிரச்சனையே இல்லை.
அப்புறம் ஏன் சார் நிறைய போராட்டங்கள் எடுக்கிறீங்க?
ஏனென்றால் சட்டப்பூர்வமான உரிமையை நாங்கள் இழக்க தயாராக இல்லை. எங்களுக்கு புதிதாக ஒரு சின்னம் ஒதுக்கப்பட்டால் எங்களுக்கு இரண்டு முகங்கள் தான் எங்களுடைய அடையாளங்கள். மேதகு பிரபாகரன் அவர்கள், இரண்டாவது எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள். யாரோ ஒரு தம்பி சொல்ல சொல்லுங்க, இல்லைங்க எனக்கு மன உளைச்சலா இருக்கு, சின்னம் கிடைக்கல, கட்சியில வந்து என்னால் செயல்பட முடியலன்னு யாரோ ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய கொள்கையை பரவ விடாமல் தடுக்க வேண்டும் என்று தேசிய கட்சிகள் அனைத்துமே முயற்சி செய்கின்றன. ஒவ்வொரு தெருவிலையும் பிரச்சாரத்துக்கு போகும்போது கட்சியினுடைய சின்னம் என்ன என்றது மக்கள்கிட்ட தெரியப்படுத்த வேண்டிய அவசியம் எங்களுக்கு.
நாம் தமிழர் கட்சியுடைய சின்னத்தின் நிலை இப்போ என்ன சார்?
திட்டமிட்ட சதியின் காரணமாக எங்களுக்கு அந்த சின்னத்தை மறுத்து விட்டது. வெள்ளிக்கிழமை அன்று நியாயம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறோம்.
திட்டமிட்ட சதினா யார் அந்த சதிக்கு பின்னாடி இருப்பான்னு நினைக்கிறீங்க? Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் திரு சங்கர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி போட்டியிடக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு சின்னத்தை பெறுவதற்கே மிகப்பெரிய போராட்டம் நடத்த வேண்டியதா இருக்கு. நாம் தமிழர் கட்சியுடைய சின்னத்தின் நிலை இப்போ என்ன சார்?
இல்ல, அதாவது கடந்த 2 முறை நாங்கள் போட்டியிட்ட விவசாய சின்னம் எங்களுக்கு மறுக்கப்பட்டிருக்கிறது. அதை எதிர்த்து தான் டெல்லி உயர்நீதிமன்றத்திலே நாங்கள் வழக்கு தொடுத்தோம். 2 முறை போட்டியிட்ட ஒரு ரிஜிஸ்டர்டு பார்ட்டிஸ் அவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்று சிம்பிள் அலாட்மெண்ட் ரூல்ஸ் 10B வந்து கூறப்பட்டிருந்தாலும் எங்களுக்கு அந்த சின்னம் மறுக்கப்பட்டதின் காரணமாக நாங்கள் டெல்லி உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்தோம். டெல்லி உயர்நீதிமன்றம் வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய கூற்றை அவ்வாறு ஏற்றுக்கொண்டு எங்களுடைய மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. இப்போ அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்திலே நாங்கள் வந்து வழக்கு தாக்கல் செய்திருக்கோம். அந்த வழக்கு வருகின்ற வெள்ளி என்று விசாரணைக்கு வருகிறது. ஏனென்றால் சட்டப்படியும் மற்றபடி வந்து எங்களுக்கு வந்து ஏற்கனவே 2 முறை நாங்கள் போட்டியிட்டோம்.
இருந்தாலும் தேர்தல் ஆணையம் அவருடைய நிர்வாக கோளாறு காரணமாக அல்லது திட்டமிட்ட சதியின் காரணமாக எங்களுக்கு அந்த சின்னத்தை மறுத்துவிட்டது. வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்று உச்ச நீதிமன்றத்தில் எங்களுக்கு உரிய நியாயம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறோம்.
திட்டமிட்ட சதினா யார் அந்த சதிக்கு பின்னாடி இருப்பான்னு நினைக்கிறீங்க?
திட்டமிட்ட சதின்னா எங்க இதை குறிப்பிட்டு யாரையும் நாங்கள் சொல்ல விரும்பல. ஆனால் நாங்கள் வந்து தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய கட்சி, மூன்றாவது பெரிய கட்சி, அதுவும் மிக வேகமாக இளைஞர்கள் மத்தியிலே, குறிப்பாக இளைஞர்கள் மத்தியிலே மிக வேகமாக வளர்ந்து வரும் கட்சி. நாங்கள் எங்களுடைய வளர்ச்சியை தடுக்க வேண்டும். அதாவது போன 2021 சட்டமன்ற தேர்தலிலே கிட்டத்தட்ட 30 லட்சம் வாக்குகளை நாங்கள் பெற்றோம். இப்பொழுது குறைந்தபட்சம், அதாவது 7% வாக்குகளை நாங்கள் பெற்றோம். குறைந்தபட்சம் இப்பொழுது இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே 12 முதல் 15% வரை நாங்கள் பெறுவதற்கான பெருவாரியான வாய்ப்புகள் உண்டு. அந்த வளர்ச்சியை தடுக்க வேண்டும். குறிப்பாக தமிழ் தேசியத்தை தமிழ்நாட்டில் அந்த கொள்கையை பரவ விடாமல் தடுக்க வேண்டும் என்று தேசிய கட்சிகள், நான் குறிப்பாக பாஜக மட்டுமல்ல, தேசிய கட்சிகள் அனைத்துமே முயற்சி செய்கின்றன. அந்த முயற்சியின் விளைவாக தான் தொடர்ந்து அவதூறுகளும் எங்களுடைய கட்சி நிர்வாகிகள் மீது NIA சோதனை போன்ற, அப்புறம் வந்து இந்த தேர்தல் சின்ன முடக்கம், இப்படி பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதன் ஒரே நோக்கமே கட்சியினுடைய வளர்ச்சி, தமிழ் தேசிய கொள்கையை, அதுவும் மேதகு பிரபாகரன் பெயரில் நாம் தமிழர் கட்சி படுவேகமாக தமிழ்நாட்டில் வளர்ந்து வருவதை தடுக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கம்தான் காரணம்.
சரி, இப்ப வந்து நாம் தமிழர் கட்சியுடைய கரும்பு விவசாயி சின்னம் வந்து பறி போயிடுச்சா?
பறி போயிடுச்சுன்னு நான் சொல்ல முடியாது. எங்களுக்கு ஒதுக்கீடு இதுவரை செய்யப்படவில்லை. இப்போ அந்த ஒதுக்கீடு செய்யணும் அப்படின்னு தான் இப்போ உச்ச நீதிமன்றத்துல வழக்கு வந்து நாங்கள் தொடுத்திருக்கோம். அது வெள்ளிக்கிழமை விசாரணைக்கு வரக்கூடாது. உச்ச நீதிமன்றத்தில் எங்கள் தரப்பு நியாயங்களை மிக வலுவாக நாங்கள் எடுத்து வைப்போம். எங்களுடைய நம்பிக்கை கண்டிப்பாக உச்ச நீதிமன்றத்தில் ஒரு எங்களுக்கு சாதகமான தீர்ப்பு அளிக்கப்படும் என்றுதான் நாங்கள் நம்புகிறோம். ஏன்னா உச்ச நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்துக்கு வந்து இவர்களுக்கு இந்த சின்னம் ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும், சட்ட ரீதியாக அவர்களுக்கு உரிமை உண்டு என்று அவர் தீர்ப்பு வழங்குமானால் கண்டிப்பாக தேர்தல் ஆணையத்துக்கு வேறு வழி இல்லை, அதை எங்களுக்கு ஒதுக்கி தான் ஆக வேண்டும்.
இப்ப வெள்ளிக்கிழமை வந்து கட்சியுடைய சின்னம் இதுதான் அப்படின்றத எதிர்பார்க்கலாமா சார்?
வெள்ளிக்கிழமை பெரும்பாலும் வந்து முடிவுகள் தெரிந்துவிடும். அப்படி இல்லை ஒருவேளை வந்து தேர்தல் ஆணையம் எங்களுக்கு கொஞ்சம் அவகாசம் தேவை அப்படின்னு சொல்லி அவங்க நேரம் வாங்கினாலும் அதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. பட் ஆனா இந்த மாதிரியான வழக்குகள் இது, ஏன்னா இதெல்லாம் ஆற போட்டு விசாரிக்கிற வேண்டிய வழக்கே கிடையாது. ஏன்னா தேர்தல் இன்னும் ஓரிரு நாள் வந்து சொல்ல போறாங்க, அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ உடனடியாக தீர்ப்பு வந்து சொல்லப்பட வேண்டிய வழக்குகள். ஆகவே எங்களுடைய நம்பிக்கை வெள்ளிக்கிழமை அன்று ஒரு உறுதியான முடிவு தெரியும் தான் நம்புறோம்.
சார், இப்ப கட்சியுடைய குழுவுல இருக்கிறவங்களே வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அடுத்து வந்து சின்னம் வேற சின்னம் வந்து வரப்போகுது, எங்களோட சின்னம் தெரியுமா? இப்ப கூட வந்து போஸ்டர் எல்லாம் கூட ஒட்டி இருக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் என்ன தெரியுமா அப்படின்றது. அந்த ஒரு போஸ்டரை பார்க்கும்பொழுது என்ன தெரியுதுன்னா, கருப்பு கலர்ல எழுதியும் மஞ்சள் கலர்ல கொஸ்டின் மார்க்கோடையும் வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க. இதற்கு பின்னாடி ஏதாவது முக்கியமான காரணம் இருக்கா சார்?
இல்ல, அப்ப என்னன்னா நாம் தமிழர் கட்சிக்கு வந்து சின்னம் வந்து இன்றைய தேதி வரை களத்திலே வந்து வேட்பாளர் கிட்டத்தட்ட 31 வேட்பாளர்களை வந்து எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்கள் வந்து அறிவித்திருக்கிறார். இப்ப 31 தொகுதியிலையும் நாங்கள் வந்து பிரச்சாரத்தை வந்து ஆரம்பிச்சிருக்கோம். பிரச்சாரத்தை வந்து நாங்கள் வந்து ஒவ்வொரு தெருவிலையும் பிரச்சாரத்துக்கு போகும்போது கட்சியினுடைய சின்னம் என்னன்றது மக்கள்கிட்ட நாங்கள் வந்து தெரியப்படுத்த வேண்டிய அவசியம் எங்களுக்கு இருக்குது. ஆனால் இந்த சூழலில் ஏற்கனவே நான் சொல்வது போல் விவசாய சின்னம் வேறொரு கர்நாடகா சேர்ந்த ஒரு கட்சிக்கு ஒதுக்கப்பட்டதால் அந்த சின்னத்தை இப்போது எங்களால் வந்து பயன்படுத்த முடியாது. அப்படி மக்களிடையே தொடர்ந்து அந்த சின்னம் இல்லை என்ற ஒரு காரணத்துக்காக எங்களுடைய பிரச்சாரத்தை நாங்கள் நிறுத்த முடியாது. ஏனென்றால் தமிழ்நாட்டிலே மிக முதல் முதலாக பிரச்சாரத்தை தீவிரமாக வந்து நடத்தி கொண்டிருக்கும் ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். எல்லா கிட்டத்தட்ட 31 தொகுதிகளும் வந்து தீவிர பிரச்சாரம் நடந்துட்டு இருக்கு. அப்ப அந்த பிரச்சாரம் நடக்கும்போது உங்களுக்கு சின்னம் வந்து அது ஒரு தடையா இருக்கக்கூடாது, சின்னம் இல்லாம பிரச்சாரம் பண்றது அது ஒரு தடையா இருக்கக்கூடாது என்றதுக்காக தான் இந்த முயற்சி. ஏன்னா ஒரு சில நாட்கள் தான் இன்னும் வந்து நான் சொல்றது வெள்ளிக்கிழமை, எங்களுடைய நம்பிக்கை வெள்ளிக்கிழமை வந்து ஒரு முடிவு தெரிஞ்சிடும். அந்த வெள்ளிக்கிழமை ஒன்று வெகு சில நாட்கள். ஆகவே அந்த நாட்கள் வரை நாங்கள் பிரச்சாரத்தை முன்னெடுப்பதற்கான முயற்சி தான் இது.
எந்த அளவிற்கு கரும்பு விவசாயி சின்னம் வந்து நமக்கு கிடைக்கும்னு நீங்க நம்புறீங்க சார்?
100% நாங்கள் நியாயத்தின்படியும் தர்மத்தின்படியும் எங்களுக்கு தான் அளிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் 2 பொது தேர்தலை சந்தித்த கட்சி அதுவும் 1% மேல் வாங்கியிருந்தால் காமன் அலாட்மெண்ட் ஆஃப் சிம்பிளுக்கு அவங்க எலிஜிபிள் அப்படின்றதான் வந்து 10B rule. அப்போ எலிஜிபிள்னும் போது நாங்கள் அதுக்கு 7% வாங்கியிருக்கோம், நாங்கள் எலிஜிபிள். அவர்கள் என்னன்னா ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வீஸ் அவங்க தான் முதல்ல கேட்டாங்க அப்படின்னு சொன்னாலும் இந்த விதியை வந்து அவங்க வந்து இந்த விதியை அவங்க வந்து கணக்கில் எடுத்துக்கொண்டு அதை வந்து மறுத்திருக்க வேண்டும். அந்த கர்நாடகாவில் அதுவும் புதிதாக துவங்கப்பட்டவர் அவர் ஒரு வந்து அந்த வீரா ரெட்டி, அந்த கட்சியினுடைய தலைவர் வீரா ரெட்டி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பிலே அதை வந்து நான் கேட்கல அவங்களா கொடுத்தாங்கன்னு சொல்லியிருக்காரு. அப்போ அவரே கேட்கல, அப்புறம் எப்படி வந்து ஃபர்ஸ்ட் அவர் தான் கேட்டாருன்னு சொல்லி நீங்க ஒதுக்கீடு செய்ய முடியும்? அதுலதான் எங்களுக்கு வந்து பெருத்த சந்தேகம் வரும். இந்த சந்தேகங்கள் எல்லாமே வந்து வரும் வெள்ளிக்கிழமை விடை தெரியும் என்பதுதான் எங்களுடைய நம்பிக்கை.
சார், இப்போ ஒருவேளை கரும்பு விவசாயி சின்னம் ஒதுக்கப்படாமல் இருந்தால் இது நாம் தமிழர் கட்சிக்கு எந்த அளவிற்கு பின்னடைவை ஏற்படுத்தும் சார்?
எது கண்டிப்பா எந்த பின்னாடியும் கிடையாது. எங்களுடைய வளர்ச்சியை அதெல்லாம் தடுக்கவே முடியாது.
இல்ல சார், அப்படின்னா எல்லாருமே சார் நிறைய பேருக்கு வந்து
சின்னம் என்பது ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, இந்தியாவில் அரசியல் கட்சி சின்னம் ஒதுக்கப்பட்டது என்னன்னா அப்போது கல்வி அறிவு குறைவு, இப்படியான ஒரு அட்வான்ஸ்டு டெக்னாலஜி அப்போ கிடையாது. மக்களுக்கிட்ட இவ்வளவு வந்து வந்து ஒரு வந்து தொழில்நுட்ப வசதிகள் கிடையாது. அப்போ அந்த படிப்பறிவில்லாத மக்கள் சின்னங்களை அடையாளம் கண்டு கொள்வதற்காகத்தான் அந்த முறை வந்து கொண்டு வரப்பட்டது. ஆனால் இப்போது நிலைமை அப்படி இல்லை. எங்களுக்கு சின்னம் என்பது ஒரு பிரச்சனையே இல்லை, எந்த விதத்திலையும் அது எங்களுக்கு பாதிக்காது.
அப்புறம் ஏன் சார் நிறைய போராட்டங்களை எடுக்கிறீங்க?
ஏனென்றால் இல்லை, எங்களுக்கு சட்டப்படியா உரிமை எங்களுக்கு அளிக்கப்பட வேண்டிய சின்னத்தை மறுக்கப்பட்டதால் நாங்கள் வந்து தொடர்ந்து அதை போராடுகிறோம். சட்டப்பூர்வமான உரிமையை நாங்கள் இழக்க தயாராக இல்லை. ஆனால் சின்னம், விவசாய சின்னம் எங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் நாங்கள் எங்களுடைய அடுத்த கட்ட சின்னம், நாங்கள் தேர்ந்தெடுக்கும் சின்னத்தை மிக எளிதாக, அதுவும் எங்களுடைய தமிழ்நாட்டிலே மிக பெருமிதமாக நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், எங்களுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய தொழில்நுட்ப பாசறை, தகவல் தொழில்நுட்ப பாசறை போல் வலுவான பாசறை எந்த கட்சியிலும் கிடையாது. நான் அதை சவாலாக கூட சொல்கிறேன். 24 மணி நேரத்தில் தமிழ்நாட்டினுடைய மூலை முடுக்குகளை எல்லாம் எந்த சின்னம் அளித்தாலும் கொண்டு போய் சேர்ப்பதற்கான வலிமையான கட்டமைப்பு எங்களிடம் உள்ளது. ஆகவே கண்டு போய் சேர்ப்போம். அதை மக்களிடம் மிக வலிமையாக கொண்டு போய் சேர்ப்பது மட்டும் இல்லாமல் அந்த சின்னத்தை கொண்டே நாங்கள் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு.
சார், தொழில்நுட்ப வசதிகளை பயன்படுத்தாத மக்கள் நிறைய பேர் இருக்காங்க சார். அந்த மக்களுக்கெல்லாம் எப்படி சார் கொண்டு போய் சேர்க்க போறீங்க?
களத்து அது நான் சொல்வது பெருவாரியான மக்கள் தொழில்நுட்ப வசதியை பயன்படுத்துகிறார்கள், அவர்கள் சின்னத்தை எளிதாக கொண்டு போவோம். நீங்கள் சொல்வது போல் அந்த தொழில்நுட்பம் அந்த இல்லாத அந்த சாராத மக்களுக்கு களத்திலே எங்களுடைய தம்பிமார்களும் தங்கைமார்களும் மிக தீவிரமாக மற்ற கட்சிகள் போல் காசுக்காகவும் அல்லது வந்து பரிசு பொருளுக்காகவும் அல்லது வந்து வேறு ஏதோ ஒரு வந்து தனக்கு ஒரு லாபம் அப்படின்ற நோக்கத்தோடு செயல்படுவார் அல்ல. ஒட்டுமொத்தமாக தமிழ் தேசியத்தை தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தை தமிழ் தேசிய அரசியல் மூலமாக வென்றெடுக்க வேண்டும். அதன் மூலம் நம்முடைய தமிழ் கலாச்சாரம் அதனுடைய மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் ஒரே நோக்கத்துக்காக பாடுபடுவோம். ஆகவே மிக எளிதாக களத்திலே நாங்கள் கொண்டு போய் சேர்ப்போம் என்பது உறுதி.
சார், இப்போ நிறைய பேர் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஆட்டோ சின்னம் தான் வந்து ஒதுக்கப்பட்டிருக்குன்ற மாதிரிலாம் சொல்றாங்களே சார்.
இல்லை அதெல்லாம் அதெல்லாம் அது அனுமானத்தின் அடிப்படையில் சொல்லக்கூடாது. அது வந்து இன்னும் இந்த மாற்று சின்னம் விவசாய சின்னம் இல்லை என்றால் மாற்று சின்னம் என்ன என்பது இன்னும் வந்து உறுதி செய்யப்படும்.
கருப்பு, மஞ்சள் இதெல்லாம் வந்து என்ன சொல்ல வருதுன்னு நம்ம எதிர்பார்க்கலாம் சார்.
இல்லை, இது பெரிய நீங்க அர்த்தம் எடுத்துக்க வேண்டாம். அதாவது வந்து எங்களுடைய சின்னம் வந்து அது மக்களிடையே ஒரு விவாத பொருளாகவும் எங்களுக்கு ஏதாவது இழைக்கப்பட்ட அநீதியை வந்து மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கான முயற்சி தான்.
கர்நாடகத்துல வந்து இந்த கரும்பு விவசாய சின்னத்தை வந்து எடுத்துக்கிட்டாங்க அப்படின்ற பேர்ல நீங்க வந்து அதற்கு ஆர்கியூ பண்ணி எங்களுக்கு தான் கரும்பு விவசாய சின்னம் வேணும் அப்படின்னு சொல்றீங்க. இப்போ ஒருவேளை உங்களுக்கு தேர்தல் ஆணையம் வந்து கரும்பு விவசாய சின்னத்தை கொடுத்துட்டா இப்போ அவங்க வந்து அது கேஸ் போடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு சார்.
போடட்டும், இதுல என்ன இருக்கு? ஏன்னா அவங்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டதே முறைகேடற்ற ஒதுக்கீடுன்றதான் எங்களுடைய வாதம். அந்த முறைகேடற்ற ஒதுக்கீடை தேர்தல் ஆணையம் ஒத்துக்கொண்டு அல்ல அந்த நீதிமன்ற உத்தரவின்படி அந்த சின்ன விவசாய சின்னம் எங்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டால் அதுதான் நியாயத்தின்படி தர்மத்தின்படி அதுதான் வந்து சிறந்ததாக இருக்க முடியும். அவர்களுக்கு ஒதுக்கி விட்டார்கள், ஆகவே உங்களுக்கு நான் ஒதுக்க முடியாது என்று சொல்வது சட்டவிரோதம்.
சார், இப்ப நீங்க உங்களுக்கு வந்து இன்னும் கரும்பு விவசாய சின்னம் ஒதுக்கல, ஆனா அவங்களுக்கு கரும்பு விவசாய சின்னத்தை கொடுத்துட்டாங்க. சோ கொடுத்துட்டாங்கன்ற பட்சத்துல அதை பறித்து உங்ககிட்ட கொடுப்பது எந்த அளவிற்கு சார்
அது அதுக்கு முன்னாடி ஒரு விளக்கம் சொல்றேன். அது ஒரு கட்சின்றதே என்னன்னா லெட்டர் பேட் கட்சி நம்ம இங்க ரொம்ப தெளிவா சொல்லுவோம்.
ஆனாலும் அவர்கள் வந்து தமிழகத்துல எல்லா தொகுதிகளையும் போட்டியிடுறாங்கல்ல சார்.
இருக்கட்டும், எந்த அமைப்பும் இல்லாமல் தமிழ்நாட்டுல கர்நாடகாவிலே அமைப்பே இல்லாத ஒரு கட்சி அது. அதிலே அவர்களுக்கு இந்த தமிழ்நாட்டில் ஒரு கிளை அமைப்பும் ஒரு கட்டமைப்பும் எந்த விதமான அடிப்படையும் இல்லாத ஒரு கட்சி. ஆகவே அவர்கள் வந்து இதனால் பெருசாக பாதிக்கப்படுவார்கள்ன்றதுனால அவங்க சந்தோஷமா எதை கொடுத்தாலும் வாங்கிட்டு போயிடுவாங்க.
சார், இப்ப நீங்க ஏற்படுத்தக்கூடிய போராட்டங்களே கரும்பு விவசாய சின்னம் நாம் தமிழருக்கு அப்படின்ற அளவிற்கு வந்து மக்கள் மனதுல பதிஞ்சிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது ஒருவேளை கொடுக்கப்படலைன்னா மக்கள் வந்து கரும்பு விவசாய சின்னத்துல ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து எந்த அளவுக்கு சார் இருக்கு?
இல்ல நான் அதுதான் சொன்னேனே, எங்க அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. நாங்க சார், நீங்க உங்களுடைய அனுமானத்தின்படி எங்களுக்கு புதிதாக ஒரு சின்னம் ஒதுக்கப்பட்டால் அது எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர், அதாவது நான் உங்களுக்கு மிக தெளிவாக சொல்ல வேண்டிய விஷயம், சின்னத்தை விட எங்களுக்கு இரண்டு முகங்கள் தான் எங்களுடைய அடையாளங்கள். ஒன்று எங்களுடைய மேதகு பிரபாகரன் அவர்கள், இரண்டாவது எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள். சின்னம் புதிதாக வந்து அளிக்கப்பட்டால் நாங்கள் அதை மூளை முடுக்கெல்லாம் நான் தான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 24 மணி நேரத்துல கொண்டு போய் சேர்க்கிற அளவுக்கு வலிமை இருக்கு. களத்திலும் வந்து நாங்கள் சேர்க்க முடியும். ஆகவே இந்த மாதிரி சின்னம் மாறி போய் வாக்குகள் வந்து மாறலாம் அப்படின்ற உங்க யுகத்துக்கு எந்த விதமான அடிப்படையும் கிடையாது. அப்படி மாற வாய்ப்பும் கிடையாது.
சார், இப்ப கட்சி வந்து வளர்ந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. ஆனா கட்சியில இருக்கிறவர்கள்லாம் வந்து நிறைய பேர் வந்து வெளியேறதை பார்க்க முடியுதே சார்.
இல்ல, அது அவங்க சில பேருக்கு சில தனிப்பட்ட வந்து பிரச்சனைகள் உண்டு. கட்சியினுடைய கொள்கையிலிருந்து மாறுபட்டோ இல்லை கட்சியினுடைய அவங்களுக்கு கட்டுப்பாடுகள் இல்லை கட்சி விதிகளை எதிர்த்தோலாம் அவங்க போல, அவங்க சொல்றதே சில முரண்பாடுகள் அடிப்படையில தான் அவங்க வந்து வெளியே போயிருக்காங்க. இதுலயும் கடைசியா சேலத்துல இருந்து போன ஒரு முக்கிய பிரமுகர் வந்து அவர் வந்து தனக்கு வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கண்டிப்பாக வாய்ப்பு அளிக்கணும்னு கேட்கிறாரு. அவர் அண்ணன் என்ன நினைக்கிறாருன்னா, இல்ல அவருக்கு வந்து சட்டமன்றத்துல கொடுக்கலாம், இது நாடாளுமன்றத்துல இப்போ வந்து வேறொரு வேட்பாளர் தான் வந்து பொருத்தமா இருப்பாரு அப்படின்னு சொல்லி அவர் வந்து அந்த ஒரு முடிவு எடுக்கிறாரு. இவர் உடனே அதற்கு வெளியே போறாரு. ஓ, நீங்க அப்ப வந்து சீட்டு கொடுத்தாதான் நிற்பேன், இல்லைன்னா எனக்கு கட்சி வேணான்றது, நீங்க அப்படி ஒரு நபர்களை வச்சு கட்சியை நடத்த முடியாது. அந்த நபர்கள் வந்து போறது வந்து வரவேற்க வேண்டிய விஷயம்.
சார், இப்ப ஒரு சில பத்திரிகையாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியில வந்து ஒற்றுமை வந்து குறைவா இருக்கு, ஒற்றுமை வந்து இல்ல. அதே நேரத்துல நாம் தமிழர் கட்சியுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு seeman அவர்கள் முன்னிறுத்தி மற்றவர்கள் வந்து பின்னிருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அதனாலதான் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து வளரலன்ற மாதிரி சொல்றாங்களே சார்.
ஏன் இது ஒரு அபத்தமான வந்து வாதம், அப்படி எதுவுமே கிடையாது. அவர் அண்ணன் seeman அவர்கள் எல்லா, அதாவது தமிழ்நாட்டிலேயே மிக சிறப்பாக 50% பெண்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்ததும் அவர் தான். அவரு வந்து யாரையும் வந்து கட்சியினுள்ளே யாரையும் பின்னிறுத்தவோ முன்னிறுத்தவோ பின்னிறுத்தவோ அவர் எந்த விதமான வந்து முயற்சியும் வந்து செய்வது கிடையாது. கட்சியினுடைய வளர்ச்சிக்கு ஒவ்வொரு அவர் வந்து மாநில ஒருங்கிணைப்பாளராக இருந்தாலும் சரி, கிளை பொறுப்பாளர்களாக இருந்தாலும் சரி, கட்சியினுடைய அடிப்படை தொண்டர்களிலிருந்து கட்சியினுடைய மாநில நிர்வாகிகள் வரை அவருடைய வழிகாட்டுதலின்படி தான் நாங்கள் வந்து செயல்படுறோம். இது என்னன்னா, வழக்கம் போல வந்து எதிர்கட்சிகள் அப்புறம் கட்சியிலிருந்து நீ சொன்ன மாதிரி பிரிந்து போனவர்கள் அவர்கள் பரப்பும் அவதூறு செய்தி இதெல்லாம்.
நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் வேற ஒருத்தருக்கு வந்து ஒதுக்கப்பட்டிருந்துச்சு. ரொம்ப தாமதமா தான் நாம் தமிழர் கட்சிக்கே வந்து தெரிய வர அளவிற்கு நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய சட்ட வல்லுநர்கள் அந்த அளவிற்கு அதன் மேல கவனம் செலுத்தலையா சார்?
இல்ல அது ரொம்ப தாமதமா தெரிய வர்றதெல்லாம் கிடையாது. அவங்க என்னன்னா, அவங்க ஒரு உள்ள ஒரு சிஸ்டம் இருக்கு தேர்தல் கமிஷன்ல. அது விரிவா சொன்னோம்னா அது வந்து உங்களுக்கு புரியும். அவங்க என்னன்னா ஒரு கட் ஆஃப் டேட் வந்து ஃபிக்ஸ் பண்றாங்க. அதன் பிறகு என்னன்னா 4/1/2024 ஒரு புது விதிமுறை கொண்டு வராங்க. என்னன்னா, இந்த மாதிரி காமன் சிம்பிள் கேட்கிற பார்ட்டிஸ் எல்லாமே வந்து 3 ஆண்டு காலம் வந்து அவங்களுக்கு வந்து அதாவது வருமான வரி கட்டியிருக்கணும், அவங்களுடைய 2 வந்து தேர்தல் வந்து அவங்க வந்து கண்டெஸ்ட் பண்ணிருக்கணும். இப்படியான சில விதிமுறைகளை கொண்டு வராங்க. அந்த விதிமுறைகளை நாங்கள் வந்து பின்பற்றி எங்களுடைய வருமான வரி கணக்குகள் மற்ற விதிகளையும் பின்பற்றி நாங்கள் வந்து அவர்களுக்கு வந்து உரிய ஆவணங்களை சமர்ப்பிக்கிறோம். ஆனால் அதுக்கு முன்பே வந்து இவர்கள் வந்து அந்த ஆவணங்கள் இந்த நான் சொன்ன அந்த கர்நாடகாவை சேர்ந்த பாரதிய பிரஜா ஐக்கியதா பார்ட்டி அவர்கள் வந்து 4/1க்கு முன்பே அவர்கள் வந்து நாங்கள் மனு கொடுத்து விட்டோம் என்பதால் அவர்களுக்கு அந்த விதி பொருந்தாது என்று தேர்தல் ஆணையம் சொல்கிறது. இப்படி பல்வேறு முரண்களின் அடிப்படையில தான் எங்களுக்கு வந்து தேர்தல் அந்த விவசாய சின்னம் மறுக்கப்பட்டது. இதில் தாமதம் என்று எதுவும் கிடையாது.
அதான் சார், நிறைய பேர் வந்து சட்ட வல்லுநர்களே வந்து சரியா செயல்படலைன்ற மாதிரியான விவாதத்தை முன் வச்சிருந்தாங்க.
இது அபத்தமான, இது வந்து அவதூறு கலப்புறது. இது கட்சியினுடைய சட்ட வல்லுநர்கள் மிக தீவிரமாக, ஏன்னா அந்த ஒவ்வொரு காலகட்டத்திலும் கட்சியினுடைய சட்ட வல்லுநர்கள் தான் வந்து அனைத்து வழக்குகளையும் வந்து திறமையாக எதிர்கொண்டு நடத்திட்டு வரோம். அது என்ஐஏவா இருக்கட்டும், தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த சின்ன ஒதுக்கீடு பிரச்சனையா இருக்கட்டும், இதை நாங்கள் வந்து மிக தீவிரமாக வந்து நாங்கள் வந்து திறமையா வந்து நடத்திட்டு வரோம். இது வந்து என்னன்னா வந்து ஒரு விதமான மனச்சோர்வை ஏற்படுத்தும் நோக்கத்தோடு பரப்பப்படும் அவதூறு செய்தி.
இப்ப நாம் தமிழர் கட்சியில பல்வேறு போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. இதுல எந்த அளவிற்கு வந்து இப்ப தம்பிகளோ இல்ல தொண்டர்களோ எந்த அளவிற்கு சோர்வடைஞ்சிருக்கிறாங்களா?
சோர்வுன்றதே கிடையாது. நீங்க எதுக்கு அந்த வார்த்தையை பயன்படுத்துறீங்கன்னு எனக்கு புரியல. என்ன சோர்வு? எங்க நாங்க சோர்வு அடைஞ்சோம்? யாரோ ஒரு தம்பி சொல்ல சொல்லுங்க. இல்லைங்க எனக்கு மன உளைச்சலா இருக்கு, சின்னம் கிடைக்கல, நான் வந்து கட்சியில வந்து என்னால் செயல்பட முடியலன்னு யாரோ ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். இது திட்டமிட்டு அந்த பரப்பப்படும் வந்து பொய் செய்தி. எந்த சோர்வும் கிடையாது. சோர்வு என்பதை விட மிக தீவிரமாக மிக மிக உற்சாகமாக தம்பிகள் வந்து களத்துல இப்ப வந்து இறங்கி பிரச்சாரத்துல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னா எங்களுக்கு வந்து எங்களுடைய பலவீனமே வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ், பிரிண்டும் சரி எலக்ட்ரானிக்ஸ் மீடியாவும் சரி, பல்வேறு அது அவரும் ஆளுங்கட்சியும் மத்திய ஆளுங்கட்சி மாநில ஆளுங்கட்சி இவர்களை சார்ந்தே இருக்கிறது. அவர்களை மட்டுமே அவர்கள் வீட்டுல வந்து 4 வாட்டி தும்முனா கூட அது செய்தியா வந்து அவங்க போடுவாங்க, ஒரு பெரிய அந்த ஆளுங்கட்சியுடைய தலைவர். ஆனால் நாங்கள் தெருவில் வந்து கிட்டத்தட்ட வந்து 10,000 பேர் வச்சு ஒரு போராட்டம் நடத்திருப்போம். அது செய்தியாக்க மாட்டாங்க, அது உங்களுக்கு தெரியும். அது வந்து மீடியாவில் உள்ள அரசியல். அது அந்த அரசியல் காரணமாக தான் எங்களுக்கு வெளிச்சம் விளம்பர, அதாவது எங்களுடைய உழைப்பு வெளியே வராமல் இருக்க காரணம். ஆனால் அதே நேரத்தில் களத்தில் தினம்தோறும் எங்களுடைய தம்பிகள் மிக உற்சாகமா வந்து செயல்படுறாங்க. தேர்தல் வேலையை மிக தீவிரமாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க.
கட்சியா பார்க்கப்படுற இப்ப திமுக அவர்களாம் வந்து இப்போ ஒரு மாதம் 1000 ரூபாய் கொடுக்கறதா இருக்கட்டும், இல்ல மகளிருக்கு வந்து அதிகமான முன்னுரிமை கொடுக்கறதா இருக்கட்டும், அப்படி ஒரு பக்கம் வந்து வளர்ந்துட்டே போறாங்களே, எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, திமுக வந்து வந்து ஆட்சிக்கு வந்த புதிதில் சில நலத்திட்டங்களை அறிவிச்சாங்க. அது வந்து அந்த நலத்திட்டங்களை தவிர்த்து அதன் பிறகு தமிழ்நாட்டினுடைய முன்னேற்றத்துக்கு அவங்க வந்து எந்த விதமான பெரிய முயற்சிகளும் எடுக்கலன்னு தான் நான் நினைக்கிறேன். என்னன்னா, உதாரணத்துக்கு வந்து மது நீட் ஒழிப்போம்ன்றது அது ஒரு காரணம் இருக்கு. நாங்க வந்து அதை வந்து மத்திய அரசாங்கம் மற்றும் வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு உட்பட்ட விஷயம் இருக்கு. ஆனால் மது விலக்கு கொள்கை அதாவது குறைந்தபட்சம் படிப்படியாகவாவது அவங்க வந்து குறைக்கலாம். ஆனால் அதை வந்து அவர்கள் வந்து மிக தீவிரமாக மது கடைகளை அதிகரிப்பில் தான் வந்து கவனம் செலுத்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து மது விற்பனை ஒரு பக்கம், சமீப காலமாக போதைப் பொருட்களுடைய நடமாட்டம் தமிழ்நாட்டில் வரலாறு காணாத அளவில் வந்து வந்து இருக்கிறது. இதுல என்னன்னா, இப்ப கடைசியா நீங்க பாத்தீங்கன்னா அந்த jaffer சாதிக்குடைய அந்த விவகாரத்தையும் நீங்க வந்து எடுத்துக்கலாம். இப்போ jaffer sadiq வந்து திமுக ஒரு பொறுப்பில் இருந்தவர். இவ்வளவு பெரிய நெட்வொர்க்கு இத்தனை முறை அதுவும் அயல்நாடுகளுக்கு அவர் வந்து ஏற்றுமதி செய்திருக்காருன்றது வந்து கண்டுபிடிக்கப்பட்டு அவரும் கைது செய்யப்பட்டிருக்கார். இப்போ நாங்க என்ன நினைக்கிறோம்னா, திமுக வந்து இப்போ அடுத்து jaffer sadiq வந்து காவலில் போலீஸ் காவலில் எடுக்கப்பட்டு விசாரிக்கும் போது அவருடைய தொடர்புகள் பற்றியான செய்திகள் வெளியே வரும்போது அது மேலும் திமுகவுக்கு பெரிய பலவீனத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு தான் நாங்க வந்து நினைக்கிறோம்.
இப்ப jaffer sadiq விஷயத்திலேயே பார்க்கும் பொழுது 2000 கோடி மதிப்பிலான இந்த பொருட்கள்லாம் வந்து விற்பனை செய்யப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதற்கு பின்னாலும் கூட முக்கிய பிரமுகர்கள் அந்த மாதிரி யாராவது இருக்காங்களா? எல்லாரும் சொல்ற மாதிரி
இல்ல, வர பத்திரிகை செய்தி பார்த்தா அவர் வந்து பட தயாரிப்பாளர் வந்திருக்காரு, இங்க நிறைய ஹோட்டல்ஸ் வந்து நடத்திருக்காரு. அவ வந்து அவங்க அந்த மங்கை திரைப்படத்தினுடைய இயக்குனரே வந்து திருமதி கிருத்திகா உதயநிதி அப்படின்றதும் நமக்கு தெரியும். இப்போ என்னன்னா இந்த வழக்கில் வந்து இந்த சம்பவத்தில் இடிஎம் வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இடி வழக்கு பதிவு பண்ணும்போது அடுத்து என்னன்னா வந்து இடியுடைய முக்கியமான பணியை வந்து ஒரு குற்றத்திலிருந்து அதுல இருந்து வந்து பெறப்படும் பணம், இந்த பணம் எங்கெங்கெல்லாம் வந்து சென்றிருக்கிறது, யார் யாருக்கு சென்றிருக்கிறது, அந்த பணம் வந்து சொத்தாக மாற்றப்பட்டிருக்கிறதா இல்லை அயல்நாட்டுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறதா, இதை பற்றியான விசாரணை தான் இடி மேற்கொள்ளும். அப்போ இந்த jaffer sadiq விஷயத்தில் இடி இப்போ வந்து கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. ஸோ கண்டிப்பா வந்து இது சம்பந்தப்பட்ட திமுக பிரமுகர்களாக இருக்கட்டும் அல்லது வந்து சினிமா பிரபலங்களாக இருக்கட்டும், கண்டிப்பாக அவர் விசாரணைக்கு வந்து அழைக்கப்படுவார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
சார், இந்த ஒரு விஷயத்துல வந்து வேற முக்கிய புள்ளிகள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரு சார்?
என்சிபியோட அதிகாரிகள் அவங்க வந்து ப்ரெஸ் மீட்ல வந்து கொடுக்குற தகவல்கள் தான். இதை தாண்டி வந்து இப்பதான் வந்து அவர் அரெஸ்ட் ஆயிருக்காங்க. இன்னும் வந்து கஸ்டடி வந்து இப்பதான் எடுக்கிறாங்க. கஸ்டடி எடுத்து அந்த விசாரணைக்கு பிறகுதான் வந்து அதிகாரப்பூர்வமா அவர் வந்து அவரோட தொடர்பு இருந்தவங்க அவர் அல்லது அவரோட வந்து பணம் பெற்றவர்கள், அவருடைய முதலீடுகள் எங்கெங்க செய்யப்பட்டிருக்குது அப்படின்ற தகவல்கள் வெளிவரும். அது அனுமானத்தின் அடிப்படையில் நம்ம எதுவும் சொல்ல முடியாது.
சார், சினிமா அப்படின்னு பார்க்கும்பொழுது அதுல வந்து amir அவர்கள் வந்து குற்றம் சாட்டினாங்க. சோ அதன் பிறகு ஏதாவது வேறு நடிகர்களுக்கு ஏதாவது தொடர்பு இருக்கிற மாதிரி இருக்கா சார்?
சினிமால வந்து ஒரு ப்ரொடியூசர் வரான்னா இப்ப இந்த விஷயத்துல எனக்கு ஒரு சின்ன கருத்து உண்டு. ஏன்னா ஒரு ப்ரொடியூசர் வராரு, அவருக்கு நான் இந்த ஒரு தொழில் பண்றேன், எனக்கு பணம் பண்ணி கொடுங்கன்னு கேட்கும்போது இவங்க போய் மொத்தமா அவர் வந்து அவருடைய ஆதி அந்தம் எல்லாத்தையும் நோண்டி பார்க்க முடியாது. இவரு எங்க இருந்து வராரு, எங்க அந்த பணம் வச்சிருக்காரு. ஆனால் அந்த இப்படியான ஒரு தொழில் செய்பவர் என்று தெரிந்த பிறகும் நீங்கள் அவருடைய தொடர்ந்து அவருடைய தொடர்பில் இருந்து அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட்ல நீங்க படம் பண்ணும்போது அது மிகப்பெரிய குற்றமாக தான் கருதப்படும்.
இது வரைக்கும் எங்களோட இணைஞ்சிருந்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி சார்.
நன்றி, நன்றி.